வணக்கம், big topic with Karthick Maayakumar. Sekhar Reddy அவர்களோட வருங்கால மருமகன் திடீர் மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு. இதை பத்தியும் இந்த இள வயது மாரடைப்பை பத்தினா பல விஷயங்கள் பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். ரெண்டு பிக் ஷாட்ஸ். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அதிகாரி தர்மா ரெட்டி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவர் தான் சேகர் ரெட்டி. இவர் தொழிலதிபருங்க, தெரிஞ்சிருக்க நம்புறேன், டைரி இஷ்யூல யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. தர்மா ரெட்டி அவர்களோட மகன் சந்திரமௌலிங்க அவர் பேரு, 28 வயசு அவருக்கு. சேகர் ரெட்டி இருக்கார்ல, அவரோட மகளோடு தான் சந்திரமௌலி அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இவங்களுக்கு அடுத்த வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி வாக்கில் திருமணம் அப்படின்றத முடிவு பண்ணப்பட்டிருந்துச்சு. ஆக்சுவலா இந்த ஒரு திருமணம் சென்னையில நடக்கவிருந்தது. அதுவும் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் இருக்காங்களே, அந்த அளவுக்கு விவிஐபிஸ்லாம் இந்த ஒரு மேரேஜ் ஈவெண்ட்டை அட்டன் பண்ணுவாங்கன்னு பெருசா எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அதுவும் தமிழகத்துல இருக்க அரசியல் தலைவர்கள் பெரும்பாலும் அந்த மேரேஜுக்கு போவாங்கன்னு ஒரு பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. இந்த மேரேஜுக்கு இன்னும் அதிகபட்சமே ஒரு மாசம் தானே இருக்கு, ஸோ அதுக்குள்ளே எல்லா வேலையும் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பத்திரிகைகளை எல்லாருக்கும் விநியோகிக்கிறதா இருக்கட்டும், இந்த விவிஐபிஸை செலக்ட் பண்ணி யார் யாருக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறதா இருக்கட்டும், திருமண ஏற்பாடுகள் எல்லாத்தையும் ஜரூரா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த திருமண ஏற்பாடுகள் எல்லாம் மகிழ்ச்சியா போயிட்டு இருந்த அதே நேரம் மிகப்பெரிய துக்ககரமான ஒரு செய்தி இந்த பெண் வீட்டார் இருக்காங்களே அவங்கள போய் அடையுது. சந்திரமௌலிக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. வயசு 28 தான், அதை மனசுல வச்சுக்கோங்க. சென்னையில இருக்க காவேரி ஹாஸ்பிட்டல்ல இவர் அட்மிட் பண்ணப்படுறாரு. அங்க அவசர சிகிச்சை பிரிவுல இவருக்கு தொடர்ந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டே இருந்திருக்கு. ஆனா போதாத காலம் உடல்நிலை அவருக்கு மோசமாகிட்டே போயிட்டு இருக்கு. அங்க இருக்க டாக்டர்ஸும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துல காலையில சிகிச்சை பலன் இல்லாம அவர் உயிரிழந்துட்டு இருக்காரு. இந்த செய்தி பொய்யா இருக்கணும்னு தர்மா ரெட்டி இருக்கார்ல, அவரோட குடும்பமும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க, சேகர் ரெட்டி குடும்பமும் நம்பிட்டு இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, he is no மோர்னு காவேரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த மெடிக்கல் புல்லட்டின் ஒன்று வெளியிடப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. அந்த புல்லட்டின் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இவர் தன்னோட கண்களை தானம் பண்ணியிருக்காராங்க. இந்த விஷயத்தை அதுல குறிப்பிட்டிருக்காங்க. கொடுமை இல்லைங்க, 28 வயசுல மரணம் மாரடைப்பால. இதை விட ஒரு கொடுமை பார்த்தீங்கன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு நம்ம இந்தியாவிலேயே. 12 வயசு பள்ளி மாணவனுக்கு மாரடைப்பு. இதெல்லாம் எங்க போய் அடிச்சுக்கிறது? What is heart attack? ஆக்சுவலா இந்த மாரடைப்புன்ற விஷயம் சார்ந்த புரிதல் பல பேருக்கு இல்லாம தான் இருக்கு. இதை சார்ந்த புரிதலை ஏற்படுத்துறது சம்பந்தமாக தான் இதுக்கப்புறம் நம்ம முழுக்க முழுக்க பேச போறோம். ஆக்சுவலி இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது மெடிக்கல் எமர்ஜென்சி கண்டிஷன். என்ன நடக்கும் அந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா, இதயத்துக்கான ரத்த ஓட்டம் இருக்குல்ல, அது தடைபட்டிருக்கும். இந்த ரத்தத்துல ஆக்சிஜன் கடத்தி கொண்டு போகப்படுதுல, அந்த நேரத்துல தடைபட்டு இதய தசை இருக்கு பாருங்க, இது அப்படியே மெல்ல மெல்ல இறக்க ஆரம்பிக்கும்.
இந்த இறக்குற ப்ராசஸ் போயிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இந்த முதலுதவி ஏதாவது பண்ணி நாம் அவங்கள காப்பாற்ற முற்படும் போது இந்த தசலா இருக்கு பாருங்க, சேதம் அடைகிற உள்ள இறந்துகிட்டு இருக்க அந்த தசலாம் அதை ஓரளவுக்கு சரி பண்ண முடியும். சரி பண்ண முடிஞ்சு நாம கரெக்டான நேரத்தில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உயிரை காப்பாற்றலாம். அப்படி கொஞ்சம் அந்த கோல்டன் டைமை தாண்டி போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. முன்னெல்லாம் வயசாயிடுச்சுன்னா இந்த இணை நோய்கள் சார்ந்து மாரடைப்புன்ற ஒன்று வரும் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த தலைமுறையில் எடுத்து பாருங்க, இள வயது மாரடைப்பு தான் அதிகமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு. ஆனால் டாக்டர்ஸ் என்னென்ன விஷயத்தெல்லாம் இதுக்கான காரணங்களா, இந்த இள வயது மாரடைப்புக்கான காரணங்களா சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ். இதுக்கு முன்னாடி இருந்த நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேற, இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் வேற. முழுக்க முழுக்க ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் போயிட்டு இருக்கோமே. அண்ட் ரெண்டாவது டயட், இது அப்படியே மாறி இருக்கு இந்த ஜென்ரேஷனில். அண்ட் ஜெனட்டிக் இஷ்யூசஸ், இந்த மூணுமே முதன்மை காரணமாக பார்க்கப்படுது. ரெண்டாம் பட்ச காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு இள வயது மாரடைப்பு ஏற்படுறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எதுக்காக ஏன்னு சொல்லிட்டு பல நாடுகளில் இப்போ இருக்க ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இள வயது மாரடைப்புகள் அதிகம் இந்த மூணு ரீசன்ஸால. இது பத்தாதுன்னு இந்த கொரோனான்ற ஒரு பெரிய தலைவலி வந்து இந்த போஸ்ட் கோவிட்ல அதிகப்படியான இளவயது மாரடைப்புகளையும் இப்போ பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. பிரச்சனைகள் மனுஷ குலத்துக்கு குறைய மாட்டுது, நாளுக்கு நாள் அதிகரிச்சு போயிட்டே இருக்கு. இந்த மாரடைப்புக்கான அறிகுறிகள், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்த்தாதான் நீங்க கொஞ்சம் அலர்ட் ஆக முடியும். ஆனால் ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இப்போ நம்ம பொதுவாக டாக்டரை பார்க்க போறப்ப நமக்கு உடம்புல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதை அவர்கிட்ட கன்வே பண்ணுவோம். அவர் ஏதோ ஒரு நோய் தாக்கத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு சில அறிகுறிகளை லிஸ்ட் பண்ணுவார். ஆனால் நம்மளோட ஜென்ரலான சைக்காலஜி என்ன, அவர் சொல்ற எல்லா பிரச்சனைகளும் நமக்கு இருக்கா மாதிரியே நினைச்சுப்போம். இதே கண்ணோட்டத்தில் இதை பார்க்காதீங்க. இந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்டு இந்த அறிகுறிகளை ஆரம்பிக்கிறேன். மார்பு அண்ட் கைகளில் ஒரு அழுத்தம், இல்லைன்னா ஒரு விதமான இறுக்கம், அப்படி இல்லைன்னா ஒரு வலி உணர்வு ஏற்படுமாங்க. அந்த வலி உணர்வு அதே இடத்துல செட்டில் ஆகாம கொஞ்சம் கொஞ்சம் மேல் நோக்கி வந்துகிட்டே இருக்குமா. அதாவது கைகள்லயோ மார்புலயோ ஏற்படுற வலி தோள்பட்டை, கழுத்து, வாய்த்தாடை வரைக்கும் வருமா. அண்ட் இன்னொரு அறிகுறி கண்டிப்பா நீங்க நம்பவே மாட்டீங்க, வயிற்று வலி கூட ஏற்படுமாங்க சில ரேர் கேசஸ்ல. மாரடைப்புக்கான அறிகுறிகளை இந்த விஷயம் கூட உள்ள வருதான். குமட்டல், அஜீரணம் முக்கியமானதா சொல்றாங்க. மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுமா. குளிர் வியர்வை, அதாவது ஒரு சில சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்த்துருப்பீங்க, ஜிம்ல நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவாங்க, ஒரு ஏசி ரூம்ல அமர்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏசி இருக்கும் போதே பயங்கரமா வியர்க்கும் அவங்களுக்கு. குளிர் சூழல் நிலவும் போதும் வியர்க்கும். இது எல்லாம் ஹார்ட் அட்டாக்கான அறிகுறிகளாம். மயக்கம், சோர்வு. இப்போ நம்ம பார்க்க போறது most common risk factors for heart attacks. இதுல டாப்ல இருக்கிறது ஹை பிளட் ப்ரெஷருங்க. பிபி ஏத்தாம இருந்தாலே ஆயுட்காலத்தை நீட்டிக்கலாம் போல இருக்கு.
ரெண்டாவது கொலஸ்ட்ரால், மூணாவது ஸ்மோக்கிங் அண்ட் டொபாக்கோ கன்சம்ஷன், நாலாவதா ஒபிசிட்டி. எந்த அளவுக்கு உடம்பு பெருத்துக்கிட்டு போகுதோ அந்த அளவுக்கு நமக்கு நோய் தாக்கங்கள் ஏற்படுற வாய்ப்பு ரொம்ப அதிகம். மாரடைப்புன்ற விஷயத்துல மட்டும் நான் சொல்லலை, பருமனா இருந்தாலே பிரச்சனை தான். இருக்கிறதுனால உங்களை குத்தம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்க தேகத்தை கொஞ்சமாச்சும் மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணுங்க. பலருக்கு அட்வைஸ் பண்றது வேற, அந்த அட்வைஸ் படி நாம வாழ்றது வேற. ஏன்னா நிறைய பேர் நோட் பண்ணியிருக்கோம், அவங்க பாடியை சரியா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, ஆனா பிறருக்கு அட்வைஸை பயங்கரமா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த தப்பை பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா நாளைக்கு நாமளும் இந்த பட்டியலுக்குள்ள வருவோம். ஸோ ஒபேசிட்டி அப்படின்றது மிகப்பெரிய தலைவலி, அதை புரிஞ்சுக்கிறது நல்லது. மாரடைப்புல வினோதமான பல விஷயங்களும் இருக்குங்க, நான் அதையும் சொல்றேன். இதெல்லாம் கேட்டு முடிச்ச பிற்பாடு இப்படி இல்லாமப்பா நடக்குது உலகத்துல அப்படின்ற ஆச்சரியம் உங்களுக்கே பிறக்கும். கார்டியோ வாஸ்குலர் டிசீசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அறிகுறிகள் தென்படுறது கிடையாது. இதே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதாவது ஆண்களுக்கு ஒரு விதமான அறிகுறிகளும் பெண்களுக்கு ஒரு விதமான அறிகுறிகளும் ஏற்படுமா. ஆணுக்கு ஏற்படுறது லிட்ரலா 100% அப்படியே பெண்களுக்கு ஏற்படும் சொல்ல முடியாது. இதையும் ஆய்வின் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், ஏசிம்டமேட்டிக் கேசஸ் பற்றி நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம் இந்த கொரோனா வைரஸ் சார்ந்த கான்டென்ட்ஸ்ல. அதாவது தொற்று ஏற்பட்டிருக்கும், ஆனால் அவங்களுக்கு அறிகுறியே வெளியே தென்படாது. இதே மாதிரி இந்த ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்லிட்டு அறிகுறியே தென்படாம திடீர்னு மாரடைப்பு வரும், திடீர்னு இறந்துருவாங்க. இந்த விஷயம் நிறைய நடக்குதான். கிட்டத்தட்ட 25% பேருக்கு அறிகுறியே தென்படுறது இல்லையா, டைரக்டா அட்டாக் தான். மூணாவது ரொம்ப ரொம்ப வினோதமான ஒரு தகவலுங்க இது. இதுவும் ஒரு சில ரிசர்ச் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டதுதான். திங்கட்கிழமை காலையில மாரடைப்பால இறக்குறவங்க எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கான். ஏன்னா நம்ம சாட்டர்டே சண்டே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம். திங்கட்கிழமை என்ன நினைப்போம், காலைல எழுந்ததும் ஒன்று வேலைக்கு போகணும், இல்லைன்னா ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும். நம்ம தொடர்ந்து ரொட்டீனா செய்யற வேலையை செய்யறதுக்கே யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா முதல் நாள் இல்லையா, கொஞ்சம் கடுப்பாகும். அந்த மன பிறழ்ச்சி இருக்குல்ல, இது சார்ந்து கூட இந்த மாரடைப்புகள் வருமாங்க. ஸோ மாரடைப்புக்கு உகந்த நேரம் காலமா பார்க்கப்படுறது திங்கட்கிழமை காலையிலையா. நாலாவது வினோதமான ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிமையில பல பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மாரடைப்பு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா தனிமையில இருக்கிறப்ப உங்க மனசுல இருக்கிற ஒரு சில பாரங்களை இறக்கி வைக்க ஆள் இல்லாமல் இருக்கும். ஃபோன் பண்ணி பேசலாம் பார்த்தா மேபி not ரீச்சபிளாக இருந்திருக்கும், ஃபோன் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. தனிமையில இருக்க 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 நீங்க உங்க மனசை போட்டு அப்படியே அழுத்திக்கிட்டே இருப்பீங்களே, அது கூட மாரடைப்புக்கு ஒரு காசா இருக்கலாம்னு சொல்றாங்க. அஞ்சாவது, உச்சகட்ட சந்தோஷம், உச்சகட்ட சோகம், இதுவும் மாரடைப்புக்கு பிரதான காரணமா. இந்த சினிமா படங்கள்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அவருக்கு இதய பிரச்சனை இருக்கு, அதனால ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய செய்தியை சொல்லாதீங்க, ரொம்ப துக்கப்படக்கூடிய செய்தியை சொல்லாதீங்க, பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாம் உண்மையாங்க, மருத்துவர்கள் சொல்றது இதே தான். குறிப்பா அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்லாம் நடக்கும் பாத்தீங்களா, அப்போ ஒரு சிலர் ஆர்வ மிகுதியில சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு ஏதாவது ஒரு வேலையை பண்ணிடுவாங்க. அந்த பிறந்த நாள் இறந்த நாளா ஒரு சிலருக்கு மாறி இருக்கு. காரணம் இது போல உச்சகட்ட சந்தோஷம், உச்சகட்ட அதிர்ச்சி, உச்சகட்ட சோகத்தை அவங்களால தாங்க முடியாம போறதுதானா. இல்ல ஆறாவது முக்கியமான ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் பல முறை இந்த டயட் சோடாலாம் இருக்கு பாருங்க, இது யார் யாரெல்லாம் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்காம். என்னப்பா ஃபுல்லாக பிரச்சனையாக சொல்லிக்கிட்டு இருக்க, இதுலேருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், அந்த ஐடியாஸை கூட நாங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு கேட்குற நல்ல உள்ளங்களுக்காகவே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபுல்லாக மனசில் ஏற்றுங்க, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ண பாருங்க. ப்ராசஸ்டு ஃபுட் இருக்குல்ல, அதை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாதீங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னு சொல்லுவோம், அதை சாப்பிடவே சாப்பிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. ரெண்டாவது, உடற்பயிற்சியை தினமும் பண்ணுங்க. இந்த சீசனல் பேஸில் ஒரு சிலர் பண்ணுவாங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை, ஏதோ வீக்லி ஒன்ஸ்ன்ற மாதிரிலாம் ஒரு சிலர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணிட்டு பார்த்து என்ன ஆரோக்கியமாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னுவாங்க. நாம எக்ஸ்டர்னல் பாடி எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இன்னர் பாடியவும் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ உடற்பயிற்சி அப்படின்றத தினமும் உங்கள் வாழ்க்கையில ஒரு ஹேபிட்டாக மாற்றுங்க. காலையில் எழுந்ததும் பல் தேய்க்கிறோம், குளிக்கிறோம் பார்த்தீங்களா, நாம விருப்பமெல்லாம் செஞ்சுட்டே இருப்போம் அந்த வேலையை, அது ஒரு ஹேபிட் நம்ம லைஃப்பில். அதே போல் உடற்பயிற்சியை ஹேபிட்டாக மாற்றுங்க. மூணாவது, கெட்ட பழக்கங்களை தவிர்க்கிறது நல்லது. மது, புகையிலை, எந்த ஃபார்மில் புகையிலை இருந்தாலும் அது வேண்டாம். நாலாவது, அடிக்கடி சுகாதார சோதனைகள் பண்ணுறது ரொம்ப நல்லது, உங்கள் உடல் சார்ந்து சொல்கிறேன். அஞ்சாவது, மன அழுத்தத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைங்க. எப்படிப்பா குறைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தரோட சூழ்நிலைகளை பொறுத்தது அது. இப்போ எனக்கு மன அழுத்தம் ஏற்படுதுன்னா நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பேன், ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் கீழே வந்துடும். இல்லைன்னா இசையை பயங்கரமாக ஸ்லாகிச்சு கேட்டுக்கிட்டு இருப்பேன், எனக்கு மன அழுத்தம் ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும். இல்லையா நல்லா சாப்பிட்டு தூங்கிடுவேன், சிம்பிள், அவ்வளோதான். இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கும், அதை யூட்டிலைஸ் பண்ணி பாருங்க. இதில் பல பேருமே சஜஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு. மேபி உங்களுக்கு அது கை கொடுத்தா ட்ரை பண்ணலாம். ஆறாவது, இந்த மாரடைப்பு சம்பந்தமான அறிகுறிகள்னு முதல்ல லிஸ்ட் போட்டோம் பார்த்தீங்களா, இது மேலே ஒரு கண்ணு நீங்கள் எப்பவுமே வச்சுக்கிறது நல்லது. இந்த அறிகுறிகள் சார்ந்து உங்களுக்கு ஏன்னா ஒரு பிரச்சனை உடம்புல ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். மாரடைப்புக்கு 100% வீரியமாக செயல்பட வல்ல தடுப்பு மருந்து இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு மக்களே. ஆக்சுவலாக இந்த சீக்ரெட் ரொம்ப பெருசுலாம் கிடையாது, சிரிப்பு, அவ்வளோதான். நாம் எந்த அளவுக்கு உளத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு மாரடைப்புன்ற விஷயத்திலிருந்து நாம கொஞ்சம் தள்ளி போக முடியும். எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு லைஃப் ஸ்பேனும் கொஞ்சம் மேலே போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை கேட்கறதுக்கு தத்துவார்த்த ரீதியாக இருக்கும், ஆனால் மருத்துவர்கள்கிட்ட கேட்டாலும் பெரும்பாலானவங்க இதை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுவாங்க. ப்ரிஸ்கிரைப் பண்ணாத ஒரு மெடிசனாக சிரிப்பை பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.